சஷ்டி கவசம் எப்படி உருவானது என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு முறை தேவராயர் பழனி தண்டாயுதபாணி கோவிலுக்கு செல்லும் பொழுது பழனி மலையை சுற்றி உடல் மற்றும் மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள், வறுமையால் வாடுபவர்களை பார்த்து மனதளவில் கஷ்டப்பட்டு முருகனிடம், முருகா, நீ இருக்கும் இடத்தில் இத்தனை கஷ்டங்கள் இருக்கலாமா? இது உனக்கு அழகா? இந்த மக்களினுடைய துன்பங்களை நீக்குவதற்கு நீ உடனடியாக ஓடி வந்து துன்பங்களை போக்கல் வேண்டுமென்று வேண்டிக் கொள்கிறார். அன்று இரவு தேவராயரின் கனவில் தோன்றிய முருகர், உன் எண்ணம் ஈடேற உலகில் உள்ள அனைவரும் ஓதி இன்புற்று வாழ ஒரு பாடலை செந்தமிழில் பாடு என்று கூறிவிட்டு மறைந்து விடுகிறார். இந்த பரவசத்தில் எழுந்த தேவராயர் மடை திறந்த வெள்ளம் போல கந்த சஷ்டி கவசத்தை பிறப்பிக்கின்றார். 238 அடிகள் கொண்ட கந்த சஷ்டி கவசத்தை யார் மனதார பாடுகின்றார்களோ அவர்களை முருகன் கவசமாக இருந்து பாதுகாப்பார் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்கின்றது. உங்களுக்கு முருகரை பிடிக்கும் என்றால் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல முருகா போற்றி போற்றி என்று பதிவிடவும்.